அழகு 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 அழகு.
சூப்பர் சூப்பர். ஒரு கட்டல, ஒரு கட்டல, ஒரு கட்டல, ஒரு கட்டல,
கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு சேரு, ஒரு கட்டலு, ஒரு சேரு. அழகு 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 அழகு. ஒரு கட்டலு, ஒரு சேரு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. அண்ணே வாணே வாணே புள்ளாருண்ணே வாணே. சூப்பர்
மாடு பிடி மாடியா?
சூப்பர் சூப்பர். அருமை அருமை. சூப்பர்யா சூப்பரான புடியா, அருமையான புடியா. மாடு புடி மாடு மாடு. ஏய் ஏய் சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு ஆளு,
ஆஹா என்னையா சுத்துது. ஆஹா ஆஹா சூப்பர் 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 சூப்பர். நல்லா புடி, கெட்டியா புடி, கெட்டியா புடி, நல்லா கெட்டியா புடி, புடி நல்லா புடி, நல்லா புடி, கெட்டியா புடி.
மாடு பிடி மாடியா? விட்டுறியா? மாடை விட்டுரு, மாட்டை விட்டு.
வாணே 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 வாணே.
ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு, ஒரு வாளி, ஒரு குத்து விளக்கு. ரூபாய் 1000, ரூபாய் 1000. கோட்டாட்சி அவர்களின் சார்பாக ரூபாய் 1000. கோட்டாட்சி அவர்களின் சார்பாக ரூபாய் 1000. ஒரு கட்டலு, ஒரு குத்து விளக்கு. ஒரு கட்டலு, ஒரு குத்து விளக்கு. பட்டி ஐயனார் மாடு, வாடிப்பட்டி ஐயனார் மாடு.
ஒரே ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அழகு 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 அழகு.
சூப்பர் சூப்பர். நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும், நல்லா பிடிக்கணும்.
மாடு பிடி மாடியா?
ஒரு ஆள் பிடிங்க. ஆஹா பாரு,
அழகு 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 அழகு.
நல்லா பிடியா, நல்லா பிடிக்கணுமியா. எல்லா கொடு வரையும் போகணும்.
772 கொஞ்சம் மிஸ்.
அண்ணே ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் ஒரு ஆள் புடினே.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு. அழகு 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 அழகு.
சூப்பரியா சூப்பரியா சூப்பர் சூப்பர்.
ஒரு பொங்கப்பானை, ஒரு பொங்கப்பானை, ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு சேரு.
ஆஹா ஒரு ஆளு, ஒரே ஒரு ஆள் பிடிக்கணும்.
அழகு அழகு.
காலை கட்டாத, காலை கட்டாத. சூப்பர் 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 சூப்பர். வாணே வாணே.
ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
பரிசை வாங்கிக்க. ஒரே ஒரு ஆள் புடி. ஆஹா ஒரு ஆள் புடி. மாட்டுக்காரி யாரியா?
மாட்டுக்கார எப்படியா?
மாட்டுக்காரி வெளியே துரத்தியா?
மாட்டுக்கார. ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆளு.
மாட்டுக்கார போங்கடா, மாட்டுக்கார மாதிரி புடிங்க. எப்ப வாலண்டியர்ஸ் மாட்டுக்கார மாதிரி புடிங்க.
அழகு அழகு. எப்பா ரெண்டு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.
ஒரு ஆள் புடி. சூப்பர்
ஒரு கட்டலு, ஒரு கட்டலு, ஒரு கட்டலு.
எக்ஸ்ட்ரா பிரைஸ் வாங்கிக்க.
ஜெயின் அண்ணன் சார்பாக ரூபாய் 500.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஜெயின் அண்ணன் சார்பாக ரூபாய் 500. ஒரு கட்டலு.
ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர். நின்னு ரெண்டு சுத்து நில்லுனே, இன்னும் நில்ல, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லுனே, சுத்துக்கு நில்லு.
நின்னு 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 நின்னு. மாடு பிடி மாடியா, மாடு பிடி மாடு.
வாணே வாணே சூப்பர் வாணே வாணே 252 வாணே.
விட்டுரு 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 விட்டுரு. மாட்டை வெளியேத்து, மாடை வெளியேத்தியா.
சூப்பர் சூப்பர் அண்ணே 252 நம்பர் வாணே.
ஒரு கட்டலு அண்ணன்.
அண்ணே சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன புடி, அருமையான புடிங்க. மாடு அருமையான மாடியாப்பா. இந்த மாதிரி மாட்டை பார்த்தது இல்லையா?
மாடு பிடி மாடு வெளியேத்திருங்கயா, மாட்டை வெளியேத்திருங்க.
இவ்வளவு வேலை நடந்த மாட்டுல இந்த மாடு அருமையான மாடியா.
மாடு உள்ள நிக்குது.
சூப்பர்யா, சூப்பர் மாடுங்க.
ஏ மாடு உள்ள நிக்குதியா, மாடு உள்ள நிக்குது.
மாட்டுக்காரனே வாழ்த்துக்கள் பற்பானே.
மாட்டின் உரிமையாளர்.
அண்ணே ஒரு ஆள் பிடிச்சா பிரைஸ் எல்லாம் வாங்கிக்கலாம்ல. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான. சூப்பரியா, சூப்பரியா. மாடு சூப்பர், வீரரு சூப்பரியா.
அழகியா அழகியா சூப்பர் புடி.
சூப்பர் மாடு,
Super super super. ஆட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
ஒரு ஆளு.
சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரே ஒரு ஆள் புடி, ஒரு சூப்பர் சூப்பர். மாட்டுக்காரர் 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 வானே புடிக்காரனே வானே, பைசா வாங்கிறேன், புடிக்காரனே பைசா வாங்கிறேன் வானே.
சூப்பர் சூப்பர். மாடுகார பக்கத்துல போகாத. மாடு
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். அருமையா அருமை.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளுயா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. எப்ப ரெண்டு பேர் புடிச்சா பிரைஸ் கிடையாது. ஒரு ஆள்.
தீயணைப்புத்துறை உதவி மாவட்ட அலுவலர் சிவகுமார் அவர்களின் சார்பாக கட்டையன் பயிரக மாடு.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் பக்கத்துல நிக்காத. சூப்பர்யா சூப்பர் புடியா, அருமையா புடியா.
கட்டையன் பயிலக மாடு.
மாட்ட ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா.
அருமை அருமை.
சூப்பர்யா, ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள், ஒரு ஆள் புடியா, ஒரு ஆளு, ஒரு ஆளு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்,
ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் புடிங்க. ஆஹா, ஒரு ஆள் பிடிக்கணுமே, சூப்பரா பிடிக்கணுமே. மாட்ட ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. பரிசு ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. 361 சூப்பர். வானே வானே, மாடு மாடு பிடி பண்ண வானே பிரைஸ். சூப்பர் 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 சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரே ஆள், ஒரே ஆளு, ஒரே ஆளு.
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர் சூப்பர். வானே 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 வானே. 360 மாடு புடி போகுங்க.
மாடு புடி மாடியா.
கீழே இறங்குங்க, கொடுத்த பிரைஸ் வாங்கிக்கிறேன். சூப்பர்யா, அருமை அருமை. ஆஹா ஆஹா, அருமை அருமை. இன்னும் ரெண்டு சுத்து இல்ல, நிக்கலாம், சுத்துக்கு நிக்கலாம். சூப்பர் சூப்பர், அருமையான புடி மாடு, அருமையான மாடு. திமிரா திருடா, பண்ணையில் திமிராடி வந்த காளையா, திண்ணையில் படுத்துறங்கிய வீரனா.
மாடு புடி மாடியா.
சூப்பர்யா. மாடு புடி மாடு. அண்ணே வானே, மாடு புடி மாடு வானே வானே.
ஒரு சேர் 2 பிரைஸ் போட்டு விடுங்க உங்களுக்கு.
அண்ணே என்னோட.
பின்னாடி சம்பளம் இல்லை. நல்லாம்பட்டி பாண்டி.